தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
திருச்சி ஓட்டலில் இருந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு காலை பதினொன்று பதினைந்து மணியளவில் பிரதமர் மோடி புறப்பட்டார். ஓட்டலில் இருந்து ஏர்போர்ட்டுக்கு காரில் சென்ற அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் கங்கைகொண்ட சோழபுரம் புறப்பட்டார். திருச்சி ஓட்டலில் இருந்து ஏர்போர்ட் வரையிலான ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இரண்டிடத்தில் பிரம்மாண்ட ரோட் ஷோ நடந்தது. வழிநெடுக மக்களும் அரசியல் கட்சியினரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மோடி மோடி என்று உற்சாகமாக கோஷமிட்டனர். காரில் இருந்தபடி மக்களை பார்த்து மோடி கையசைத்தார். அவரது காரில் மக்கள் மலர்களை அள்ளி தூவினர். தமிழ் மக்கள் அன்பில் மோடி நெகிழ்ந்து போனார்.
அது நல்ல விஷயம்ண்ணே. நம்மளுக்கு உங்களுக்கு சரியான இடம்.
தம்பி, அந்த கொடி அப்படியே உள்ள நகர்த்திக்கப்பா. தம்பி, தம்பி, கொடியை உள்ள நகர்த்திக்கோ.
பாரத் மாதா கி ஜெய். பாரத்.